அஸ்மாகம் து விசிஷ்டா யே தான் நிபோத த்விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய ஸம்ஞ்ஞார்த்தம் தான் ப்ரவீமி தே.
இந்த ஸ்லோகத்துலேருந்து நான் ஒரு அழகான விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே நம்மளை நம்புறது தான் சூப்பர்னு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்கலாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், எல்லோரும் இருக்கலாம். ஆனால் யார் என்னைக்கு எப்போ போவாங்க அப்படின்றது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம அடுத்தவங்களை நம்பி ஒரு விஷயம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் அது நடக்காமல் கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்மளை மட்டுமே 95% நம்பணும், மற்றவங்கள கொஞ்சம் நம்பினா போதும்னு நினைக்கிறேன். ஸோ இது எத்தனை பேருக்கு பொருந்தும்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் எனக்கு ரொம்ப பொருந்தும். இதே மாதிரி நாளைக்கு ஒரு ஸ்லோகத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.